ஒரு நகரம் என்பது அதில் வசிப்பவர்களை வைத்துத்தான் உயிரோட்டம் பெறுகிறது. ஒரு ஊர், ஒரு நகரம்னா அங்க யார் இருக்கிறாங்களோ அவங்கள வச்சுதான் அந்த ஊர் இயங்கிக் கொண்டிருக்கும். இப்படித்தான் மார்க்கமும் மார்க்கத்தை பின்பற்றி வசிப்பவர்களால் தான் உயிர்ப்பு பெறுகிறது. ஒரு ஊரில் உயிரோட்டம் இருக்கணும்னா அங்க மனிதர்கள் உயிரோடு இருந்தாதான். அது போலத்தான் மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அதை பின்பற்றினால்தான் மார்க்கம் ஒருத்தருடைய வாழ்க்கையில உயிர் பெற்றிருக்கும். அவர்களை விரோதிகள் சூழ்ந்திருந்த போதும் அவர்கள் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்கின்றார். ஒரு இளைஞர் நல்லவராக, மார்க்கத்தை பின்பற்றுவராக, இஸ்லாமிய அறிவை கற்றுக்கொண்டு அதை அதன்படி நடக்கக்கூடியவராக இருந்தா, அந்த மாதிரி ஒருவர் மட்டும் இல்ல பலரும் அப்படி இருந்தா, அவர்களை சுற்றி சூழ்ந்து பல தீமைகள் இருந்தாலும் பல ஆபத்துகள் இருந்தாலும் அவர்களுக்கு எதிரிகள் இருந்தால் கூட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா அவர்களுக்கு அல்லாஹ்வின் உதவி நிச்சயமா இருக்கும். அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான். இதை அல்லாஹ் பின்வருமாறு கூறுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுர்க்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும் வல்லதீன கஃபரு ஃபதஅஸல்லஹும் வஅதல்ல அஅமாலஹும். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி புரிந்தால் அவனும் உங்களுக்கு உதவி புரிந்து உங்களுடைய பாதங்களை உறுதியாக்கி விடுவான். அல்லாஹ்வுக்கு உதவி புரிவது என்பது அல்லாஹ்வின் மார்க்கத்தை பற்றி பிடி, இஸ்லாமிய சட்டங்களின்படி வழிகாட்டுதல்படி நடப்பது. எவர்கள் இந்த வேதத்தை நிராகரிக்கிறார்களோ, இந்த மார்க்கத்தை நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு கேடுதான். அவருடைய கால்களை பெயர்த்து அவருடைய செயல்களை எல்லாம் பயனற்றதாக்கி விடுவான். அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்யறான். குர்ஆன்ல 47வது அத்தியாயத்துடைய 7, 8, 2 வசனங்கள்ல எச்சரிக்கை செய்யறான்.